வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். பொதுவாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு தவறான புரிதல் என்ன அப்படின்னா, நான் வாழ்க்கையில் எல்லா நேரத்துலையும் பாசிட்டிவாக இருக்கணும், நெகட்டிவான எண்ணங்கள் உணர்வுகள் நான் வெளிப்படுத்தக்கூடாது, அப்படி வெளிப்படுத்தினேன் அப்படின்னா நான் தாழ்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருவேன், எனக்கு தேவையான விஷயத்தை ஈர்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்காங்க. இதுவே அவங்களுக்கு மிக அதிகமான மன அழுத்தத்தை கொடுக்குங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணுங்க. மனிதனை நம்ம பிறந்துட்டோம்னாலே நெகட்டிவான எண்ணங்கள் உணர்வுகள் நமக்கு வரதாங்க செய்யும். இப்போ என்னையே எடுத்துக்கோங்களேன், எனக்கும் கவலை கோபம் இதெல்லாம் வரதான் செய்யும். ஆனால் இதோடு நான் தொடர்ந்து பயணிக்கிறது கிடையாதுங்க. எனக்கு வர நெகட்டிவான எண்ணங்கள் உணர்வுகளுக்கு நான் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேங்க. அந்த நெகட்டிவான எண்ணங்கள் உணர்வுகள் என்னுடைய ஆழ்மன பதிவுகளுடைய பிரதிபலிப்பு அப்படிங்கிற அந்த புரிதல் எனக்கு இருக்குங்க. அதனால் அந்த நெகட்டிவான எண்ணங்கள் உணர்வுகள் வரும்போது அதை முழுமையாக நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடுவேன், அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல். அப்போ தான் அந்த நெகட்டிவான எண்ணங்கள் உணர்வுகள் முழுமையாக என்கிட்ட இருந்து விடுபடுங்க. இல்லைன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு விஷய சைக்கிள் மாதிரி மறுபடியும் மறுபடியும் அது எனக்கு வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும். ஒரு கத்தி எடுத்து நீர்வீழ்ச்சியில் அப்படியே வீசினீங்கன்னா என்ன ஆகும்? அந்த கத்தி தண்ணீருக்குள்ளே அப்படியே போயிட்டு வந்துருங்க. ஏன்னா தண்ணீர் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. அந்த தண்ணீர் மாதிரி நம்ம இருக்கணுங்க. எப்பேற்பட்ட எண்ணங்கள் உணர்வுகள் வந்தாலும் அது வரட்டுங்க. அதை திறந்த மனநிலையோடு அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் நீங்கள் இருந்தீங்கன்னாலே அந்த எண்ணங்களும் உணர்வுகளும் உங்களை கடந்து போயிடுங்க. புயல் மழை வெள்ளம்லாம் வர்றப்ப பெரிய பெரிய மரங்கள்லாம் அப்படியே வேரோடு சாஞ்சு இருக்குங்க. ஆனால் இந்த புல்லை எடுத்துக்கோங்களேன், புயல் மழை வெள்ளம் எது வந்தாலும் சரி அது அப்படியே இருக்கும் பாருங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த பெரிய பெரிய மரங்கள்லாம் புயல் மழை வெள்ளம் வரும்போது எதிர்ப்பு தெரிவிக்குங்க, அதனால தான் வேரோடு சாஞ்சிரும். ஆனால் இந்த புல்லை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்குங்க. பலத்த காற்று அடித்தாலும் சரி, மழை வெள்ளம் வந்தாலும் சரி, அப்படியே அது வளைந்து கொடுத்துருங்க. அதனால தான் அது அந்த மாதிரி சவாலான சூழ்நிலைகளை கடந்து அதனால் உயிர் வாழ முடியுது. அப்போ தனிப்பட்ட முறையில் நம்முடைய வாழ்க்கையிலும் எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, அந்த நேரத்தில் நெகட்டிவான எண்ணங்கள் உணர்வுகள் வருவது இயற்கையான ஒரு விஷயங்க. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் அதை திறந்த மனநிலையோடு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில் நம்ம முதல் இருக்கணுங்க. அதுக்கப்புறம் அந்த உணர்வுகளுக்கு நம்ம மதிப்பளிக்கணும். இது தெரியாமல் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு வர்ற நெகட்டிவான எண்ணங்கள் உணர்வுகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதனால தான் அந்த நெகட்டிவான எண்ணங்கள் உணர்வுகளோடு அவங்க பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. தாழ்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அவங்க லைஃப்பில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியறது இல்லைங்க. நம்ம நெகட்டிவான எண்ணங்களையும் உணர்வுகளையும் அதிகமாக வெளிப்படுத்துறதுக்கு வெளி உலகத்தில் நிறைய விஷயங்கள் நம்மளை ட்ரிகர் பண்ணுங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பாடல் கேட்டோம்னா அந்த பாடல் வரிகள் நமக்கு சில நெகட்டிவான எண்ணங்கள் உணர்வுகளை ட்ரிகர் பண்ணலாம். இல்லை திரைப்பட காட்சிகள் சில நமக்கு நெகட்டிவான எண்ணங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த வைக்கலாம். இல்லை நம்ம சொந்த ஊருக்கு போயிருப்போம், அந்த ஊரில் ஒரு குறிப்பிட்ட இடத்த பார்த்த உடனேயே கடந்த காலத்தில் ஏற்பட்ட ஒரு நிகழ்வினுடைய தாக்கம் நமக்கு வெளிப்படுங்க.
அந்த நேரத்தில் நெகட்டிவான எண்ணங்கள், உணர்வுகள் அதிகமாக நம்ம வெளிப்படுத்த ஆரம்பிப்போம். இந்த மாதிரி வெளி உலகத்தில் நிறைய விஷயங்கள் நம்மளை ட்ரிகர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி நேரத்துலையும் நெகட்டிவான எண்ணங்கள், உணர்வுகளை நம்ம சரியாக சேனலைஸ் பண்ணி நம்மக்கிட்ட இருந்து முழுமையாக ரிலீஸ் பண்ணிடணுங்க. எதிர்ப்பு தெரிவிக்கும் போது தான் அந்த எண்ணங்கள், உணர்வுகள் நம்ம மேலே ஆதிக்கத்தை செலுத்துங்க. இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நெகட்டிவான எண்ணங்களும் உணர்வுகளும் எனக்கு வரும்போது அந்த நேரத்தில் என்னுடைய மூச்சு காற்றை கவுண்ட் ஆஃப் 10க்கு நான் ஆழமாக உள்ளே இழுப்பேங்க. அப்படி மூச்சு காற்றை ஆழமாக உள்ளே இழுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய உடலை நான் டைட் பண்ணிக்குவேன். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக இருக்க ஆரம்பிப்பேன். அதுக்கப்புறம் மூச்சு காற்றை கவுண்ட் ஆஃப் 10க்கு நான் ரிலீஸ் பண்ணுவேன். அப்படி மூச்சு காற்றை நான் கவுண்ட் ஆஃப் 10க்கு ரிலீஸ் பண்ணும்போது டைட் பண்ண என்னுடைய உடலை அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நான் ரிலாக்ஸ் பண்ணிக்குவேங்க. டைட் பண்ண உங்கள் உடலை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணும்போது நெகட்டிவான எண்ணங்கள், உணர்வுகள்லாம் உங்களை விட்டு ரிலீஸ் ஆகி போகுது அப்படிங்கிற இன்டென்ஷனை நீங்கள் வெளிப்படுத்தணும். இந்த மாதிரி நீங்கள் குறைந்தது 5லேருந்து 10 தடவை நீங்கள் பண்ணிங்கனாலே அந்த நெகட்டிவான எண்ணங்கள், உணர்வுகளை ப்ராப்பராக உங்ககிட்ட இருந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணி உங்களுக்குள்ள அமைதியை உணர முடியும். ஹார்வர்ட் சைக்காலஜிஸ்ட் எலன் லேங்கர் ஒரு ஆய்வு பண்ணாங்க. அந்த ஆய்வில் முதியவர்களை 2 குரூப்பாக பிரிச்சுக்கிட்டாங்க. ஒரு குரூப்பில் இருக்க முதியவர்களுக்கு சில செடிகளை கொடுத்து தனிப்பட்ட முறையில் அந்த செடிகளை அவங்க பராமரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றணும், அந்த செடிகளை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு குரூப்பில் இருக்க முதியவர்களுக்கும் சில செடிகளை கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த செடிகளை அந்த முதியவர்கள் பராமரிக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. அவங்க கூட இருந்த நர்சஸ், ஸ்டாஃப்ஸ் அவங்க அந்த செடிகளை பராமரிப்பாங்க, அந்த செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி அதை நல்லா பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில மாதங்கள் கழித்து ஆய்வினுடைய முடிவில் அவங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, கைப்பட அந்த செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி பராமரித்த முதியவர்கள் மன அழுத்தம் இல்லாமல் சந்தோஷமாக இருந்ததா அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ இந்த அனுபவம் என்னுடைய வாழ்க்கையிலும் எனக்கு இருக்குங்க. எப்பெல்லாம் எனக்கு எதிர்மறையான எண்ணங்கள், உணர்வுகள் அதிகமாக வருதோ அந்த நேரத்தில் செடிகளோடு, மலர்களோடு, மரங்களோடு நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேங்க. என்ன அறியாமல் எனக்குள்ள மன அமைதியை நான் உணர்ந்திருக்கேன். அந்த செடிகள் மரங்களுக்குள்ளே இருக்கிற இறைசக்தி நமக்குள்ளேயும் இருக்குங்க. அந்த செடிகள் மரங்களோடு இருக்கும்போது அந்த இறைசக்தியோடு நம்ம தொடர்பு கொள்ள முடியும் அப்படிங்கிறத நான் இதன் மூலமாக உணர்ந்திருக்கேன். உங்களுக்கும் இந்த அனுபவம் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் உங்கள் அனுபவத்தை பகிர்ந்துக்கோங்க. இது ரொம்ப ஒரு சிம்பிளான விஷயந்தாங்க. ஆனால் மன அழுத்தத்திலிருந்து நம்ம விடுபடுவதற்கு நமக்கு உறுதுணையாக இருக்கும். இன்னொரு தவறான புரிதல் எல்லார்கிட்டையும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, எனக்கான இலக்குகளை நிர்ணயித்து நான் அதை காட்சிப்படுத்தல் பண்ணுறேன், அந்த நேரத்தில் நான் உணர்வுகளை வெளிப்படுத்துகிறேன், குறிப்பாக நன்றி உணர்வு வெளிப்படுத்துகிறேன், இதன் மூலமாக எனக்கு தேவையான விஷயங்களை என்னால் ஈர்க்க முடியும், லா ஆஃப் அட்ராக்ஷன் இப்படி தான் ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில் நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து ஒரு பாதி தாங்க. உங்களுக்கான இலக்குகளை நிர்ணயித்து நீங்கள் காட்சிப்படுத்தல் பண்ணதுக்கப்புறம் அந்த இலக்குகளை அடைவதற்கு என்ன முயற்சிகள் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. உங்களுடைய உடல் ஆள் மனதனுடைய எக்ஸ்டென்ஷன். உங்களுடைய உடலை வருத்தி நீங்கள் முயற்சிகள் எடுக்கும்போது தான் பாசிட்டிவான அதிர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்தி உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் ஈர்க்க முடியுங்க. இதை தான் லா ஆஃப் டெலிபரேட் ஆக்ஷன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாதுங்க. உட்கார்ந்த இடத்துல இருந்தே இலக்குகளை நிர்ணயித்து அதை நான் காட்சிப்படுத்தல் பண்ணேன் அப்படின்னா எனக்கு தேவையான விஷயங்கள் என்னை வந்து சேர்ந்துடும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் நிறைய பேர் இருக்காங்க. இது தவறுங்க. நம்ம இலக்குகளை அடைவதற்கான முயற்சிகள் என்ன எடுக்கிறோம், நம்ம எவ்வளோ தூரம் இதற்காக உழைக்கிறோம் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியங்க. உங்களை 5 கிலோ வெயிட் இருக்கிற கல்லை நீங்கள் சுமந்துட்டு 1 கிலோமீட்டர் தூரம் நீங்கள் நடந்து போகணும்னு நான் சொல்கிறேன்.
அது உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் உங்கள் 2 வயது குழந்தை 5 கிலோ வெயிட் இருக்குங்க. அந்த குழந்தையை தூக்கிட்டு நீங்கள் 1 கிலோமீட்டர் தூரம் நடந்து போங்கன்னு நான் சொன்னேன் அப்படின்னா அது சந்தோஷமாக நீங்கள் பண்ணுவீங்க. காரணம் என்னென்னா அந்த குழந்தை மேலே நீங்கள் வச்சிருக்க அன்புங்க. அந்த குழந்தை உங்களுக்கு ஒரு சுமையாகவே தெரியாதுங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் உங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணும்போது நீங்கள் செய்கிற செயல் மேலே உங்களுக்கு அதிகமான அன்பு இருக்கணுங்க. அதை நேசித்து நீங்கள் பண்ணணும். அப்படி நேசித்து நீங்கள் அந்த செயலை செய்யும்போது அங்கே சவால்கள், போராட்டங்கள் உங்களுக்கு வந்தால் கூட அது ஒரு பெரிய தடையாக உங்களுக்கு இருக்காதுங்க. அதை கடந்து நீங்கள் உறுதுணையோடு உங்கள் இலக்கை நோக்கி பயணம் பண்ண முடியும். நீங்கள் ஒரு காந்தமாக மாறி அந்த இலக்கையும் சீக்கிரமாக நீங்கள் ஈர்க்க முடியும். 3 நாள் நீங்கள் உணவே சாப்பிடாமல் அலந்து தெரிஞ்சு ஒரு ஹோட்டலுக்கு வரீங்க. ஹோட்டலில் உங்களுக்கு பிடித்தமான உணவுகள் எல்லாத்தையுமே சர்வ் பண்ணுறாங்க. ஆசையாக அந்த உணவை நீங்கள் சாப்பிட வரீங்க. அந்த நேரத்தில் தூரத்துலேருந்து யாரோ அந்த உணவில் விஷம் இருக்குது அப்படின்னு கத்திட்டு ஓடிடுறாங்க. நீங்கள் அந்த உணவை சாப்பிடுவீங்களா? கண்டிப்பாக சாப்பிட மாட்டீங்க. உங்களுக்கு பிடித்தமான உணவு தான், 3 நாள் நீங்கள் சாப்பிடலை, இருந்தாலும் என்ன பண்ணுவீங்க? அந்த உணவை நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. நன்மை தீமையை பிரித்து பார்க்கக்கூடிய தன்மையை இறைவன் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கொடுத்துருக்காருங்க. கோயிலுக்கு மாலை போடுற காலகட்டத்தில் சில உணவுகளை தவிர்ப்பாங்க, பீடி சிகரெட் இதெல்லாம் குடிக்க மாட்டாங்க. அது எப்படி அந்த நேரத்தில் மட்டும் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வைராக்கியம் வந்திருக்கு? யோசிச்சு பாருங்களேன். அப்போ ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நன்மை எது தீமை எது அப்படிங்கிறது தெரியும். நன்மையான விஷயத்தை நம்ம வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு மனநிலையும் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்குங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தை நீங்கள் செய்ய போகிறதுக்கு முன்னாடி அது உங்களுக்கும் நன்மையை கொண்டு வரணும், மற்றவர்களுக்கும் நன்மையை கொண்டு வரணும் அப்படிங்கிற புரிதலோடு நீங்கள் செயல்களை ஈடுபட்டீங்க அப்படின்னா அந்த இறைசக்தி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையும் நீக்கி உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். என்ன துன்பம் வந்தாலும் மனதில் கவலை கொள்ளாதீர்கள், என்னையே நினையுங்கள், எனது உதவி எந்த வடிவிலாவது நிச்சயம் கிடைக்கும் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.